بسم الله الرحمن الرحيم.
சொர்க்கத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை என்றா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசுறோம், அவர்களுடைய சுன்னத்துக்களை பத்தி பேசுறோம். மிக முக்கியமான ஆக பெரிய ஒரு சுன்னத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எடுக்கிறது ஆக பெரிய ஒரு சுன்னத். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துனியால ஏற்பட்ட முதலாவது உறவு குடும்ப வாழ்க்கை தான், தாய் தந்தை உறவு அல்ல. முதலாவது துனியால அல்லாஹ் ஏற்படுத்திய உறவு கணவன் மனைவி உறவு. ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில திருமணத்தின் மூலமாக முழு துனியால முதலாவது ஏற்பட்ட உறவு குடும்ப வாழ்க்கையுடைய உறவு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் திருமணம் முடிக்காம எவ்வளவு வாழ்க்கையில என்ன அமலை எப்படி செய்தாலும், திருமணம் முடிக்காம ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில எந்த அமலை அவன் எப்படி செஞ்சாலும் அவனுடைய ஈமான்ல அவன் பாதியை தான் பூர்த்தி ஆக்குவான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, திருமணம் எந்த மனிதன் திருமண வாழ்க்கைக்குள்ள போறானோ, குடும்ப வாழ்க்கைக்குள்ள போறானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஈமான்ல பாதி அவன் பூர்த்தி செஞ்சிடுவான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே திருமணத்துக்கு முன்னால ஒரு மனிதன் சுபஹ் தொழ வாரதுன்றது வேற, திருமணத்துக்கு பின்னால வாரதுன்றது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அததான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, திருமணத்துக்கு முன்னால் எவ்வளவு அமல் செஞ்சாலும் அது ஈமான்ல பாதியை தான் பூர்த்தியாக்கும், திருமணம் முடிச்சாதான் அது அப்படியே ஈமான் கம்ப்ளீட் ஆகும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே தகுதியான வயது வந்தா இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விடயம் தான் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை. ஆகப்பெரிய ஒரு சுன்னத்தாக இருக்குது. ஆனா கவலையான ஒரு செய்தி என்ன தெரியுமா? இந்த சமூகத்துல கவலைப்பட வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? எந்த குடும்ப வாழ்க்கையை கொண்டு மன நிம்மதி கிடைக்கும் என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானோ, வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குடும்ப வாழ்க்கை என்றது ஏண்ட அத்தாட்சி என்று சொல்றான். ஆயத் அத்தாட்சி என்பதாக அல்லாஹ் பேசுறான். குடும்ப வாழ்க்கை என்றது கணவனுக்கு மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும் பெரியோரு நிம்மதியை கொண்டு வரக்கூடிய ஒரு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை. குர்ஆன் பேசுது. இதுக்கு மாற்றமாக எங்கட வாழ்க்கை இருக்குதா? விளங்கி கொள்ளணும். குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்ட முறையில எங்கட குடும்ப வாழ்க்கை இல்லை.
அதை தாண்டி எங்கட வாழ்க்கை போகுது. அதன் மூலமா தான் குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போகுது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த குடும்ப வாழ்க்கையை கொண்டு மன நிம்மதி கிடைக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னானோ, எந்த குடும்ப வாழ்க்கையை கொண்டு கணவனும் மனைவியும் சொர்க்கவாதி ஆகுவாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ, எந்த குடும்ப வாழ்க்கையை கொண்டு ஈமான்ல ஒரு மனிதன் பாதிய பூர்த்தி செய்து கொள்வான் என்பதாக சொன்னாங்களோ, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த காலத்துல குடும்ப வாழ்க்கை பெரியோரு வெறுப்புக்குரிய ஒரு வாழ்க்கையாக பார்க்கப்படுவது. ஏன் தான் குடும்ப வாழ்க்கைக்குள்ள போனோம், ஏன் தான் திருமணம் முடிச்சோம், ஏன் கல்யாணம் முடிச்சோம், இப்படி என்றெல்லாம் பல மாதிரி பலர்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஏன் குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லை? என்ன காரணம் நிம்மதி இல்லாததுக்கு? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நாட்டுல மட்டும் கிடையாது, கொஞ்சம் எடுத்து பாருங்க, டெக்னாலஜி கூடின காலத்துல வாழ்றோம். யூரோப் கண்ட்ரியோல கூட திருமணம் மானம், திருமணம் என்றா நிம்மதி இல்லாத ஒரு விஷயம், குடும்ப வாழ்க்கைக்குள்ள போகக்கூடாது என்று யூரோப் கண்ட்ரியோல திருமணம் இல்லாம லிவிங் டுகெதர் என்று செல்லக்கூடிய கேவலமான கலாச்சாரத்துக்குள்ளால பெரியோரு சமூகம் தள்ளப்பட்டி. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, துனியால வாழ்ந்த ஆக பெரிய அதிமேதாவிகள், பெரிய புத்திஜீவிகள், பெரிய புத்திசாலிகள், துனியால வாழ்ந்த ஆக பெரும் மக்கள், துனியாவுடைய ரீதியாக எடுத்து பாருங்க, அதிகமானவங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஃபெயில். எங்களுக்கு தெரியும், உலகத்துல தலை சிறந்த தத்துவ மேதைகள் ஒருத்தர், ஆக பெரிய பிலோசபி பேசக்கூடிய ஒருத்தர் தான் லியோ டான்ஸ்டாவி. இவருடைய வரலாறை கொஞ்சம் எடுத்து பாருங்க, எடுத்து படிங்க, புக்ஸ்கள்ல வரலாறுகள் இருக்குது. இந்த லியோ டான்ஸ்டாவியை பத்தி எழுதுறாங்க. இவர் கடைசியா மௌத்தா போகக்கூடிய நேரம், வஃபாத்தாக போகக்கூடிய நேரம், இவர்கிட்ட உடம்பு எங்க தெரியுமா, பொடி எங்க தெரியுமா கிடைச்சிச்சு? கிடைச்சிச்சு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம் ஒன்றுல தான் கிடைச்சிச்சு. அப்படியே குப்பரை படுத்து வஃபாத்தாகின்றார், மரணமாகின்றார். அவருடைய உடம்ப சோதனை செஞ்சான். செஞ்சு அவருடைய உடம்புல அவருடைய ஆடையில எல்லாம் சோதனை செஞ்சு பார்க்கக்கூடிய நேரம், அந்த ஆடைக்குள்ளால ஒரு ஷீட்டு, ஒரு சின்ன துண்டு, அதுல ஒரு வாசகம் எழுதியிருந்தார், நான் மௌத்தாகினாலும் ஏண்ட பொடிய என் மனைவி கிட்ட கொடுக்கவா. உலகத்துடைய ஆக சிறந்த தத்துவ மேதை. முழு ஊருக்கு தத்துவம் சொல்ல முடியும், ஆனா குடும்ப வாழ்க்கையில வழிகாட்டலாம். அது வேற பாப், வேற ஒரு வேறொரு விஷயம்தான் குடும்ப வாழ்க்கை. எல்லாருக்கும் அந்த விஷயத்துல வழிகாட்ட முடியாது. அதுதான் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முழு உலகத்தில் எத்தனை தலைவர்கள் வந்தாலும், எவ்வளவு அறிவுள்ள புத்திஜீவிகள் வந்தாலும், குடும்ப வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல வழிகாட்ட யாருக்கும் முடியாது.
அதுதான் சில கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க, ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஈந்தாலும் அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை சொல்லி கொடுக்கலாம். ஏன்? அவங்க திருமணம் முடிச்சு இல்லை, அவங்க துனியாக்கு இறங்கினதுக்கு பின்னாலதான் திருமணம் முடிப்பாங்க. அதனால அவங்க இப்ப வந்தாலும் குடும்ப வாழ்க்கையை பத்தி அவங்களுக்கு சொல்ல முடியாது என்பதாக இமாம்கள் எழுதியிருக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே குடும்ப வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழி எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறான், என்ன சொல்லி தந்திருக்கிறான், எப்படி வாழ்ந்தாங்க. எந்த மனிதன் இந்த வார்த்தையை ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல பதிவேற்றி வைத்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தை பிழையண்டா மிம்பர்ல இருந்து வாபஸ் வாங்க முடியும். இந்த வார்த்தையில இருந்து எந்த மனிதன் துனியால வாழக்கூடிய நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்து படிப்பாரோ, அதே குடும்ப வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில வாழுவாரோ, நிச்சயமாக சத்தியமாக துனியால எந்த பெண்ணை முடிச்சாலும் அந்த பெண்ணோட வாழுவார், சந்தேகம் இல்லை. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு திருமணத்தின் மூலமாக காட்டல, பதினோரு திருமணத்தின் மூலமாக காட்டினாங்க. பதினோரு பெண்ணும் பதினோரு வகை. நாங்க சொல்லுவோமே, அஞ்சு விரலும் ஒன்று போலான்னு கேட்போம், அஞ்சு விரலும் உண்ட மாதிரியான்னு கேட்போம். பதினோரு பெண்ணும் பதினோரு வகையில இருந்தாங்க. ஹதரத் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா எப்படியாப்பட்ட பெண்? இபாதத்துல முன்னுக்கிக்கிற பெண், சரியான சூடாகிற ஜோஷாகிற பெண். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவளுடைய மகள் கிதாபில் எழுதுறாங்க, சில கட்டத்துல ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலாக் கொடுத்தாங்க. ஏன்? அவங்களுக்கு சரியான கோபம் வைத்திடும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வேகம் இருந்துச்சு. ஜைனப் ரலியல்லாஹு அவங்களுடைய குடும்பம் சரியான பெருசு, பிரஸ்டீஜ் உள்ள ஒரு பெண், சரியான அவங்களுடைய குடும்பத்துல பெரிய ஒரு அந்தஸ்துக்கள் எல்லாம் இருக்குது, அப்படியான பெண். அந்த பெண்ணோட இப்படி வாழும். சஃபியா ரலியல்லாஹு ரொம்ப சென்சிட்டிவானவங்க, ரொம்ப மிருதுவானவங்க. ஒரு கிளாஸ் எடுத்து கொஞ்சம் உரமா வச்சாலும் அழுதுடுவாங்க, அந்த அளவுக்கு மிருதுவான பெண். அவங்களோட எப்படி வாழும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வயசுல குறைஞ்ச பெண், இந்த பெண்ணோட எப்படி வாழும். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வயசுல கூடின பெண், இந்த பெண்ணோட எப்படி வாழும். பதினோரு பெண்ணோட வாழ்ந்து காட்டினாங்க. பதினோரு பெண்ணும் பதினோரு வகை. இந்த பதினோரு பெண்களோட எப்படி குடும்ப வாழ்க்கை வாழும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, துனியால யாரும் எதிர்பார்க்க வானம் பிரச்சனை இல்லாத சொர்க்கம் மாதிரி ஒரு வாழ்க்கை. எல்லாத்துடைய எதிர்பார்ப்பும் அப்படிதான். நாங்க எல்லாம் யோசிக்கிறது எப்படி, துனியால எங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஒன்று, எந்த பிரச்சனையும் நீக்க கூடாது, சொர்க்கமா நீக்கும். ஆனா ஒரு விஷயத்தை முஸ்லிம் சமூகம் மறந்துட்டு, இந்த வார்த்தை கேட்க முன்னால ஒரு விஷயத்தை முஸ்லிம் சமூகம் மறந்துட்டோம். பிரச்சனை இல்லாத சொர்க்கம் போல வாழ்க்கையை துனியால கேட்கிறோம். ஆனா ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில பிரச்சனை வந்ததே சொர்க்கத்துல தான். அல்லாஹ் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆரம்பிச்ச இடம் சொர்க்கம். நாங்க கேட்கறது பிரச்சனை இல்லாம சொர்க்கமாய் வாழ்க்கை. சொர்க்கத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை என்றா பிரச்சனை இல்லாத வாழ்க்கை துனியால கிடைக்குமா? ஒரு காலமும் இல்லா, மாஷா அல்லாஹ், கிடைக்கவே கிடைக்காது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு என்ன சொல்லுது தெரியுமா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை தேட சொல்லி செல்லல்ல, வாழ்க்கையில பிரச்சனை வந்தா இந்த பிரச்சனையை எப்படி அனுசரிச்சு போறேன்றதுதான் வழிகாட்டுது. ஒவ்வொருத்தரும் இதை தான் எடுத்து பார்ப்போம். ஒவ்வொரு வாலிபர்கள், ஒவ்வொரு நிக்கா முடிச்சவங்களுக்கு மத்தியில ஒவ்வொரு பிரச்சனையுமே, ஒவ்வொரு வகை வகையான பிரச்சனையும், இந்த பிரச்சனையுடைய நேரம் எப்படி அனுசரிச்சு போறது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை இதை எங்களுக்கு சொல்லி தருவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட வாழக்கூடிய நேரம் ரெண்டு மனைவிமார் கண் முன்னுக்கு மௌத்தாகினார். ஹதீஜா பின் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா, ஸைனப் பின் ஹுஸைமா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த ரெண்டு பேரும் வஃபாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகினத்துக்கு பின்னால ஒன்பது மனைவிமார் ஹயாத்தோட ஈந்தாங்க. அதுல கடைசியா வஃபாத்தாகினவங்க தான் ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. கிட்டத்தட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி ஐம்பது வருஷத்துக்கு பின்னால மௌத்தாகினார். இவங்களுக்கு தான் இஸ்லாத்துல சொல்லப்படும் உம்முல் மசாகீன், மிஸ்கின்களுடைய தாய், மிஸ்கின்களுடைய தாய் என்று சொல்லப்படும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இத்தனை பெண்களோட வாழ்ந்தீங்கிறாங்க. வஃபா ஹயாத்தோட வாழக்கூடிய நேரம் ரெண்டு பெண்கள் மௌத்து. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகினத்துக்கு பின்னால ஒன்பது பேர் ஹயாத்தோட வாழ்ந்து கடைசியா மௌத்தாகின மனைவியும் ஐம்பது வருஷம் வாழ்ந்திருக்கிறார். இத்தனை வருஷத்துல கிதாபுல எடுத்து பாருங்க, குடும்ப வாழ்க்கையில கணவன் என்ற ரீதியில ஒரு பிளட் மார்க் இல்ல. ஏண்ட மாப்பிள்ளை இப்படி, ஏண்ட மாப்பிள்ளை இப்படி நடந்தார், இப்படி நடந்தார், ஒரு பிளட் மார்க்க யாரும் காட்ட மாட்டார். அந்த அளவுக்கு பேணுதலான வாழ்க்கையை வாழ்ந்தான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, குடும்ப வாழ்க்கை ஒரு இபாதத்தா பார்த்தான். குடும்ப வாழ்க்கை இபாதத்தா இல்லையா? இபாதத், ஒரு இபாதத். தொழுகை எப்படி ஒரு இபாதத்தோ, நோன்பு எப்படி ஒரு இபாதத்தோ, ஹஜ் செய்யறது எப்படி இபாதத்தோ, குடும்ப வாழ்க்கையும் ஒரு இபாதத். அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் குடும்ப வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் நன்மைகளை வைத்திருக்கிறான், கூலிகளை. உதாரணம், கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவு, இதுக்கு என்ன நன்மை? எங்களுக்கு சிலவங்களுக்கு தெரியாது. இது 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 நன்மையான ஒரு காரியமா? கணவன் மனைவியும் மனைவி கணவனும் இச்சைகளை தீர்த்து கொள்றாங்க, தாம்பத்திய உறவு, இதுக்கு என்ன நன்மை இஸ்லாத்துல? சில கிராமவாசிகள் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு பணக்கார மனிதர்கள், பணம் படைத்த மனிதர்களை பார்க்கக்கூடிய நேரம் கொஞ்சம் கவலை ஆகிக்குது, பொறாமை ஆகிக்குது. கேட்டாங்க ஏன்? சொன்னாங்க, அவங்க அமல் செய்யறாங்க, நாங்களும் அமல் செய்யறோம். அவங்க தொழுறாங்க, நாங்களும் தொழுறோம். அவங்க நோன்பு பிடிக்கிறாங்க, நாங்களும் நோன்பு பிடிக்கிறோம். அவங்க ஹஜ்ஜி செய்யறாங்க, நாங்களும் ஹஜ்ஜி செய்யறோம். அப்ப என்ன பிரச்சனை? சொன்னாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் செல்வங்களை கொடுத்திருக்கிறான், அதை கொண்டு அவங்க சதக்கா செய்யறாங்க. ஆனா எங்களுக்கு செல்வம் இல்லை, எங்களுக்கு செல்வம் இல்லை, அல்லாஹ் எங்களுக்கு பணம் வசதிகளை தந்து இல்ல, நாங்க ஏழைகளை அழிக்கிறோம், அதனால எங்களுக்கு சதக்கா கொடுக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? துனியால வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒரு விதத்துல சதக்கா கொடுக்கிறான். குறிப்பாக குடும்ப வாழ்க்கை வாழக்கூடியவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஈக்கக்கூடிய தாம்பத்திய உறவும் சதக்காவுடைய நன்மை கிடைக்கும் என்றாங்க. சுப்ஹானல்லாஹ். கேட்டா ஆச்சரியமா, யா ரசூலல்லாஹ், அது எப்படி யா ரசூலல்லாஹ், எப்படி சதக்காவுடைய நன்மைன்றீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு கணவன், ஒரு ஆண் தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ள மஹரம் இல்லாத ஒரு பெண் கிட்ட போனா பாவம் எழுதப்படுமா இல்லையா? சொன்னாங்க, பாவம் ஹராம். எப்படி மஹரம் இல்லாத பெண்ணோட உறவு வைத்தா பாவம் எழுதப்படுமோ, மனைவியோட உறவு வைத்தால் சதக்காவுடைய நன்மையும் எழுதப்படும். சுப்ஹானல்லாஹ். குடும்ப வாழ்க்கை இபாதத், இப்படித்தான் பார்க்கணும். இபாதத் தான், கரைச்சலாக பார்க்கிறதல்ல, இடைஞ்சலாக பார்க்கிறதல்ல, இபாதத், நன்மை கிடைக்கும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டாவது கட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு ஊட்டி விடக்கூடிய ஒரு கவலம் உணவும் சதக்கா என்றார். இந்த காலத்துல அதெல்லாம் குறைந்து போய்த்துச்சு, அன்பு இல்லாம போய்த்துச்சு. ஆரம்பத்துல முடிக்கக்கூடிய நேரம் நல்ல அன்போட பண்போட பாசத்தோட இருப்பாங்க. ஒரு தட்டுல தான் சாப்பிடுவாங்க, ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. நாள் அடைவுல அது அப்படியே இல்லாம போகுது. ஒரு கவலம் சாப்பாடு ஊட்டுறதுக்கும் வெக்கம் வந்துருது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம், அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் யார் தன்னுடைய மனைவிக்கு ஒரு கவலம் ஊட்டி விடுவாரோ அவருக்கும் அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு கூலியை தீராங்க கியாமத்துல. எவ்வளவு இடங்கள்ல சொல்லப்படுவது, கணவன் சாப்பிட்ட எச்சி தட்டுல சாப்பிடுவோம் எவ்வளவு பேர் சாப்பிடுறான். கணவன் சாப்பிட்ட எச்சி தட்டை இஸ்லாம் பேசல்ல, இஸ்லாம் பேசுது ஒண்டாக சாப்பிடுறதையும் பேசல. இஸ்லாம் பேசுது ஒண்டாக சாப்பிட போக்கல மனைவிக்கு நீ ஊட்டி விடு, அதுக்கு நன்மை.
உள்ளங்கள் ஒன்றுபடும். எத்தனை பேர் செய்கிறோம்? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, மூணாவது சொன்னாங்க, மனைவியின் மீது செலுத்தக்கூடிய ஒவ்வொரு அன்பும் ஒவ்வொரு அன்பும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனைவியின் மீது அன்பு பாசம் குறைவு. அதுதான் தமிழ்ல ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஊரான் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தன் புள்ள தானா வளரும் என்றுவாங்க. அதனுடைய விளக்கம் என்ன தெரியுமா? அதிகமானவன் நினைக்கிற அடுத்த வீட்டு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கறத பத்தி இல்லை. அதனுடைய விளக்கம், ஊரான் பிள்ளைன்றது மனைவி, இனத்தருட பிள்ளை. இவங்களை நாங்க சரியா பார்த்து கொண்டா எங்கட பிள்ளை நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு முடிச்சு போனா அந்த புள்ள தானா வளர்ந்து கொண்டு அதை தரையா பார்த்து கொள்ளுவான். இதுதான் இதனுடைய விளக்கம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, நாலாவது சொன்னாங்க, குடும்பத்துக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய ஒரு ரூபா சதக்காவுடைய நன்மை, பெரிய நன்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தெரியுமா சொன்னாங்க, அல்லாஹுடைய பாதையில செலவழிக்கிறதை விட, அல்லாஹ்ட பாதையில செலவழிக்கிறதை விட, ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கிற சல்லியை விட, கொடுக்க வானம் என்ற கருத்தல்ல, கொடுக்கிற சல்லியை விட யார் தன்னுடைய குடும்பத்துக்கு செலவழிப்பாரோ அந்த சல்லிக்கு தான் கூலி கூட என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த காலத்துல வெளியில வேண்டிய மாதிரி செலவழிக்கிறோம், குடும்பத்துக்கு கொடுக்க யோசிக்கிறோம். ஒரு காலமும் அல்லாஹ் குறைக்கிறல்ல. இது ஒரு சுன்னத், கொடுத்து பாருங்க. குடும்பத்துக்கு கொடுப்பதால ஒரு நாளும் அல்லாஹு தஆலா எங்களுடைய சொத்து செல்வத்தை குறைக்கிறல்ல. குறிப்பாக மனைவிமாருடைய விஷயம்.